Pakistan மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி போட்டியிலும் Pakistan தோல்வியை தழுவியிருக்கிறது. Babar Azam அணிக்கு திரும்பியும் ஒன்றும் நடக்கவில்லை. Babar Azam டக் அவுட் ஆகியிருக்கிறார். சல்மான் அலி அகாவினுடைய சொந்த பெர்ஃபார்மன்ஸ் மிக பெருமளவிலே விமர்சிக்கப்படுகிறது. அணியின் தலைவராகவும் ஒன்றுமில்லை, ஆனால் ஒரு துடுப்பாட்ட வீரராகவும் சல்மான் அலி அகா ஒன்றும் செய்யவில்லை. எல்லா விமர்சனங்களுக்கு மத்தியிலும் Pakistan செய்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய காரியம் ரசிகர்களால் போற்றப்படுகிறது, பாராட்டப்படுகிறது. என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த காணொலியினுடைய இறுதி பகுதி வரைக்கும் தொடர்ச்சியாய் கேளுங்கள், பாருங்கள், ரசியுங்கள். ரைட், தென்னாப்பிரிக்கா மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்டதான டெஸ்ட் தொடர் இடம்பெற்றது. முதலாவது போட்டியில் Pakistan வென்றது. இரண்டாவது போட்டியிலே தென்னாப்பிரிக்கா வெற்றி கொண்டது. தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று சொல்லி நிறைவுக்கு வந்தது. இப்போதைய நிலையில் Pakistan மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி தொடர் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த டுவெண்டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரையில் நேற்றைய நாளிலே ராவல்பிண்டி மைதானத்திலே இடம்பெற்ற போட்டியில் Pakistan ஐ தென்னாப்பிரிக்கா ஐம்பத்து ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே ஆசிய கிண்ண தொடரிலே மிக மோசமான செயற்பாடுகளை Pakistan வெளிப்படுத்தி இருந்தது. இறுதிப் போட்டிக்கு சென்றாலும் கூட Pakistan உடைய செயற்பாடுகள் அவ்வளவு மெச்சத்தக்கதாக இல்லை. அதற்கு பின்னர் அணியினுடைய தேர்விலே ஃபக்கார் ஜமானை அணியின் பதினைந்து பேர் கொண்ட அணிக்கு வெளியிலே போட்டு அவரை ரிசர்வ் பிளேயர் ஆக்கியது முதற்கொண்டு சாயும் ஆயுப் தொடர்ந்து டக் அவுட் ஆகி கொண்டிருந்த அந்த வீரருக்கு பிரையாரிட்டி கொடுத்தது முதற்கொண்டு பலவிதமான விமர்சனங்கள் வந்தன. சாயும் ஆயுபை பேக் பண்ணுகிறார்கள், அவர் ஒரு இளம் வீரர் என்கின்ற அடிப்படையில் அவருக்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டாலும் கூட ஃபக்கார் ஜமானை வெளியில் போட்டதற்கு எதுவிதமான காரணங்களையும் Pakistan தேர்வு குழு நியாயப்படுத்திவிட முடியாது. மிடில் ஆர்டர் சொதப்புகிறது என்று சொல்லி Babar Azam ஐ அழைத்தது என்பது நல்ல தீர்மானம். அழைத்தும் பலனளிக்கவில்லை. அவருக்கு உலக சாதனை, ரோஹித் சர்மாவினுடைய அதிகபட்சமான டுவெண்டி டுவெண்டி ஓட்டங்கள் என்கின்ற உலக சாதனையை புரிவதற்கு வெறும் ஒன்பது ஓட்டங்கள் தான் தேவைப்பட்டது. ஆனால் டக் அவுட் முறை மூலமாக Babar Azam ஆட்டமிழந்திருக்கிறார். இப்படி Pakistan தரப்பில் எக்கச்சக்கமான விமர்சனங்களும் பிரச்சனைகளும் இருக்க ஐம்பத்து ஆறு ஓட்டங்களால் சொந்த மண்ணிலே ராவல்பிண்டி மைதானத்திலே இவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். நூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள் முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி. தென்னாப்பிரிக்காவினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் ரீசா ஹென்ரிக்ஸ் அறுபது, குவிண்டன் டி காக் மீண்டும் சர்வதேச ஆட்டங்களுக்கு திரும்பி இருப்பவர் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் பதிமூன்று பந்துகளிலே, டொனி டி ஜார்ஜி முப்பத்து மூன்று ஓட்டங்கள், டெவால் பிரெவிஸ் நான்காம் இலக்கத்திலே வந்தார் ஒன்பது, அதே போன்று மேத்யூ பிரீட்ஸ் ஒரு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தார். டெவன் ஃபெரேரியா இவர்தான் அணியினுடைய தலைவராக செயற்பட்டவர். நேற்றைய போட்டியில் பத்து ஓட்டங்கள், ஜார்ஜ் லிண்டே முப்பத்தி ஆறு ஓட்டங்கள், உதிரிகள் பன்னெண்டு, நூற்று தொன்னூற்று நான்கு, ஒன்பது தசம் ஏழு என்கின்ற அடிப்படையில் நல்ல ஒரு டுவெண்டி டுவெண்டி ஸ்கோர் என்று சொல்லலாம். பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஷஹின் ஷாஃப்ரிடி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். நசீம் ஷா அணிக்குள்ளே வந்தார், அவ்வளவு பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. முப்பத்தி நான்குக்கு ஒன்று. சாயிமாய் பேட்டிங்கை மறந்திருக்கிறார். இவர் ஒரு போலராகவே பெர்ஃபார்மன்ஸ் செய்கிறார். தொடர்ச்சியாக நல்ல விதமாக விக்கெட்டுகளை கைப்பற்றுகிறார். முப்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். அப்ரார் அகமது நான்கு ஓவர்கள் நாற்பத்தி இரண்டுக்கு ஒன்று. முகமது நவாஸ் இருபத்தி ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று. சிக்கனமாகவும் சிறப்பாகவும் செயற்பட்டார். சல்மான் அலியகா துடுப்பாட்டத்தை தான் மறந்திருக்கிறார். பந்து வீச்சை பார்த்தால் ஒரு ஓவர் பதினைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். Pakistan பதிலுக்கு துடுப்படுத்தாடியது. ஒரு கட்டத்தில் Pakistan எப்படி ஆசிய கிண்ண தொடரிலே சிறப்பாக இருந்ததோ அதே மாதிரியான ஒரு நிலையில் ஒரு கட்டத்தில் இருந்தது. எண்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்தார்கள். அப்போது பதினோராவது ஓவர் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அவ்வளவு பெரிய கடினமான எண்ணிக்கை என்று சொல்ல முடியாது. நல்ல ஒரு நிலைதான் அந்த கட்டத்தில். மூன்று விக்கெட்டுகள் எண்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு என்று மளமளவென்று சீட்டுக்கட்டு சரிவது போல் Pakistan சரிய நூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்குள் ஆல் அவுட் ஆனது. பத்தொன்பதாவது ஓவரின் முதலாவது பந்து வீச்சில் Pakistan இன்னிங்ஸ் நிறைவுக்கு வந்தது. ஃபர்ஹான் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். சாயிம் ஆயூப் நான்கு சிக்சர்கள். அவர் மீதான விமர்சனங்கள் எல்லாவற்றையும் துடைத்தெறிந்தார். இருபத்தி எட்டு பந்துகளில் நான்கு சிக்சர்களை விளாசி இருந்தார். அதுதான் சிறப்பான அம்சம், சிறப்பான இன்னிங்ஸ் என்றலாம். Babar Azam பூஜ்ஜியம், சல்மான் அலியாகா இரண்டு, உஸ்மான் கான் விக்கெட் காப்பாளர் பன்னிரண்டு. ஹரிஸை அணியிலிருந்து நீக்கி இருந்தார்கள். அவர் ஸ்டம்பிங் முறை மூலமாக திலக் வர்மாவை ரன் அவுட் செய்ய தவறியிருந்தார். இதுதான் போட்டியினுடைய டேர்னிங் பாயிண்ட் ஆனது. திலக் வர்மா அரைச்சதம் அடித்து ஆசிய கிண்ணத்தை இந்தியாவிற்கு பெற்றுக் கொடுத்தார். அந்த விக்கெட் காப்பாளர் ஹரிஸை அணியிலிருந்து நீக்கி உஸ்மான் கானை விக்கெட் காப்பாளராக கொண்டு வந்தார்கள். பன்னிரண்டு ஓட்டங்கள். முகமது நவாஸ் மூன்று, ஹசன் நவாஸ் மூன்று, முகமது நவாஸ் முப்பத்து ஆறு ஓட்டங்கள், நான்கு பவுண்டரிகள், இரண்டு சிக்சர்கள் உள்ளடக்கம். உதிரிகள் பதினொன்று, நூற்று முப்பத்து ஒன்பது, பத்தொன்பது. பதினெட்டாவது ஓவரின் முதலாவது பந்து வீச்சிலே பெறப்பட்டது. பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்களில் பெறப்பட்டது. நான்கு விக்கெட்டுகளை கேப்ரின் பாஷ் கைப்பற்றியிருந்தார். இரண்டு விக்கெட்டுகள் லிசார்ட் வில்லியம்ஸ், மூன்று விக்கெட்டுகள் ஜார்ஜ் லிண்டேக்கு கிடைத்தது. நாண்டி பேர்கர் விக்கெட்டுகள் இல்லை. லுங்கி இன்கிடி ஒரு விக்கெட். அவ்வளவு பிரபலமான முதல் தர அணியாக இந்த அணி விளையாடி இருக்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்க விஷயம். நான் பெயர்களை குறிப்பிடுகின்ற போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
தென்னாப்பிரிக்காவினுடைய வழமையான பிளேயிங் லெவனாக இந்த பிளேயிங் லெவன் இருக்கவில்லை. அப்படி இருந்தும் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், ஒரு நல்ல விஷயத்தை Pakistan செய்திருக்கிறது என்று சொல்லி. அது என்ன விஷயம் என்று சொன்னால், மார்பக புற்றுநோய் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பிங்க் ஜெர்சியோடு இவர்கள் விளையாடி இருந்தார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. உலகளாவிய ரீதியில் இவ்வாறான செயற்திட்டங்களிலே பல அணிகள் ஈடுபட்டு வருகின்றன. தென்னாப்பிரிக்க அணியும் இதற்கு முன்னர் பல தடவைகள் இப்படி விளையாடி இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு கைங்கரியத்தை Pakistan ஆற்றியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிங்க் நிற ஜெர்சியிலே அவர்கள் விளையாடி இருந்தார்கள் என்பது நினைவுபடுத்தத்தக்கது. Pakistan உடைய இந்த செயற்திட்டத்துக்காக நாங்கள் உண்மையில் Pakistan ஐ வாழ்த்தலாம். மூன்று போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடரின் இரண்டாவது போட்டியை பொறுத்தவரையில் வருகின்ற முப்பத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமையும், இறுதிப் போட்டி, அதாவது இறுதி என்பது மூன்றாவது இறுதியுமான போட்டி நவம்பர் மாதம் முதலாம் தேதியும் இருக்கிறது. அதற்கு பின்னர் ஒரு நாள் போட்டி ஒன்று இருக்கிறது. அது ஒற்றை ஒரு நாள் போட்டியாக அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இப்படி இருக்க இன்னும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம், இந்த முகமது Babar Azam ஐ அணிக்குள்ளே கொண்டு வந்தார்கள், ஆனால் முகமது ரிஸ்வானை அணிக்குள்ளே சேர்க்கவில்லை. இந்த நிலையில் இவர் இந்த சென்ட்ரல் கண்ட்ராக்டிலே கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லி அடம்பிடிக்கிறார். கிளாரிபிகேஷன் வேண்டும், ஏன் என்னை Pakistan உடைய டுவெண்டி டுவெண்டி அணியில் தேர்வு செய்யவில்லை என்று சொல்லி தேர்வு குழு என்னிடம் தெளிவாக சொல்ல வேண்டும். தெளிவாக சொன்னால் மட்டும்தான் நான் சென்ட்ரல் கண்ட்ராக்டிலே கையெழுத்திடுவேன் என்று சொல்லி கொஞ்சம் அடம்பிடித்திருக்கிறார். ஏராளமான சர்வதேச வீரர்கள் சென்ட்ரல் கண்ட்ராக்டிலே ஒப்பந்தம் செய்யாமல், அதாவது கையெழுத்து இடாமல் அவர்கள் வெளிநடப்பு செய்து பிரான்சைஸ், உலகளாவிய ரீதியிலான பிரான்சைஸ் போட்டிகளிலே ஆர்வம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அப்படியான ஒரு முடிவுக்கு இந்த வீரர் போக போகிறாரா, ரிஸ்வான் போக போகிறாரா என்பது புரியாத புதிர். ஆனால் சென்ட்ரல் கண்ட்ராக்டிலே நான் கையெழுத்திட மாட்டேன், ஏன் என்பது எனக்கு தெளிவாக தெரிய வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறாராம். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது தில்லேம்பலம் Tharaneetharan.